அனைவருக்கும் வணக்கம். தமிழ் எக்ஸாம்ஸ் எழுதுறதுக்காக தமிழ் இணைய கல்விக் கழகம் மூலமாக நம்ம ஸ்டூடெண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது ஆல்ரெடி நான் வந்து வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கப்புறமா அதில் புக்ஸ் வந்து எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு நம்ம இப்போ பார்ப்போம். இதில் வந்து ரெண்டு வகையான சிலபஸ் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க, ஓல்டு பேட்டர்ன், நியூ பேட்டர்ன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஓல்டு பேட்டர்னுக்குரிய புக்ஸ் வந்து டவுன்லோட் பண்ண போகிறோம். தமிழ் விர்ச்சுவல் அகாடமி கூகுள் குரோமில் டைப் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு வரக்கூடிய லிங்க்கு கிளிக் பண்ணுறோம். இதில் கல்வி திட்டங்களில் கிளிக் பண்ணிவிட்டு கல்வி திட்டங்களுக்கு கீழே பாடங்கள் அப்படின்னு வரும். அதில் சான்றிதழ் அப்படிங்கிறது ஒன்றுலேருந்து சிக்ஸ்த்து வரைக்கும் இருக்கக்கூடிய புக்ஸ் டவுன்லோட் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணோன்னே பார்த்தீங்கன்னா அடிப்படை, இடைநிலை, மேல்நிலை மூணு லெவல்ஸ் இருக்கும். அடிப்படை நிலை அப்படிங்கிறது வந்து ஃபஸ்ட் அண்ட் செகண்ட் ஸ்டாண்டர்டுக்குரியது. இடைநிலை அப்படிங்கிறது தேர்ட் அண்ட் ஃபோர்த்து, மேல்நிலை அப்படிங்கிறது ஃபிஃப்த் அண்ட் சிக்ஸ்த்து. இங்கே வரக்கூடிய இந்த ஏரோ மார்க்கு கிட்ட வச்சு கிளிக் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து புக்ஸ் வந்து டவுன்லோட் ஆயிரும். அதை வந்து நம்ம பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சு நாம் படிச்சுக்கலாம். அண்ட் then வந்து இப்போ இது வந்து ஓல்டு பேட்டர்ன். இதுலேயே வந்து கல்வி திட்டங்கள் பாடங்களுக்கு கீழே மேற்சான்றிதழ் கிளிக் பண்ணோம் அப்படின்னா இதில் வந்து மூணு லெவல்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு ஒன் வந்து நிலை ஒன்று அப்படிங்கிறது செவன்த் அண்ட் எயித்துக்குரியது. நிலை ரெண்டு அப்படிங்கிறது வந்து நைன்த் அண்ட் டென்த்துக்குரியது. நிலை மூணு அப்படிங்கிறது லெவன்த்து டுவெல்த்துக்குரியது. ஆ நிலை ஒன்று வந்து seventh and eighth, ninth, tenth, eleventh, twelfth. இது வந்து சா இதில் சான்றிதழ், மேற்சா சான்றிதழ் ரெண்டுமே வந்து ஓல்டு பேட்டர்ன். இது தவிர நியூ பேட்டர்னுக்குரிய புக்ஸ் வந்து நாம் டவுன்லோட் பண்ணுறதுக்கு கல்வி திட்டங்கள் போயிட்டு கல்வி திட்டங்களில் பாடங்களுக்கு கீழே புதிய பாடத்திட்டம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூ அப்படின்னு இருக்கும். அதை நம்ம கிளிக் பண்ணோம் அப்படின்னா அகரம், இகரம், உகரம், லகரம், சிகரம் அப்படின்னு அஞ்சு லெவல்ஸ் இருக்கும். அகரம் அப்படின்னா அகரமுக்கு கீழே மூணு வால்யூம் கொடுத்துருக்காங்க. நி பகுதி ஒன்று, பகுதி இரண்டு, அகரம் இரண்டாம் பருவம்ட்டு. இது ஒவ்வொன்றையும் கீழேயும் நம்ம கிளிக் பண்ணோம்னா அந்த ஒவ்வொரு லெவலுக்குரிய புக்ஸ் வந்து டவுன்லோட் ஆயிரும். நாம் இது எல்லாத்தையும் பிரிண்ட் எடுத்து வச்சுக்கலாம். இதில் அகரம் அப்படிங்கிறது ஒன் டூ தேர்டுக்குரிய புக்ஸு. இகரம் அப்படிங்கிறது ஃபோர்த் அண்ட் ஃபிஃப்த்துக்குரியது. உகரம் அப்படிங்கிறது வந்து சிக்ஸ்த்து டு எயித்துக்குரிய புக்ஸு. அகரம் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் இந்த இரண்டாம் பருவம் வந்து டவுன்லோட் பண்ணேன். இதில் மூணாவது வால்யூம் இது. அப்போ இந்த அகரம் மூணு லெவல் டவுன்லோட் பண்ணால் ஒன் டு தேர்டுக்குரியது. இகரம் அப்படிங்கிறது ஃபோர்த் அண்ட் ஃபிஃப்த்து, உகரம் சிக்ஸ்த்து டு எயித்து, அகரம் அப்படிங்கிறது நைன்த்து டென்த்துக்குரியது, சிகரம் அப்படிங்கிறது லெவன்த் அண்ட் டுவெல்த்துக்குரியது. இதுவும் அப்படி தான். இந்த அஞ்சு லெவலுக்கு கீழே ஒன் டு டுவெல்த் இருக்கக்கூடிய எல்லா வகுப்புக்கான பாடத்திட்டங்களும் இருக்கும். இதில் புக்ஸ் வந்து இந்த மாதிரி நாம் டவுன்லோட் பண்ணிக்கலாம். Thank you.